السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய முன்னூற்றி ஐம்பத்தி நான்காம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு தவாலுஐ வ ஹஃபுல் ஜனாஹி லில் முஃமினீன் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய முன்னூற்றி ஐம்பத்தி நான்காம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது ஆடு மேய்க்காத நபியே இல்லை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த தலைப்பிலேயே இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்பது அடங்கிவிடக்கூடியதாக இருக்கும். அது என்னன்னு பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு சொல்வார்களாம், அல்லாஹு தஆலா எந்த ஒரு நபிமார்களையும் ஆடு மேய்க்காமல் அனுப்பியதே கிடையாது. அப்போ என்ன சொல்றாங்க, அல்லாஹ் அனுப்பிய அனைத்து நபிமார்களும் சரி, ஒவ்வொரு நபிமார்களும் ஆடு மேய்த்தவர்களாகவே இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ் நீங்களுமா நீங்களும் ஆடு மேய்த்திருக்கின்றீர்களா யா ரசூலல்லாஹ் என்று சஹாபாக்கள் திரும்ப வினவறாங்க, கேட்கிறாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா நானும் ஆடு மேய்த்திருக்கின்றேன். மக்கா வாசிகளுக்குரிய அந்த கராரி என்று சொல்லப்படக்கூடிய சில தொகை, அந்த தொகையின் மூலமாக நான் சில ஆடுகளை வாங்கி அதை நான் மேய்த்தவனாக இருக்கின்றேன், அதை நான் மேய்த்திருக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு பதிலளித்தார்கள். இது முதல் ஹதீஸ். இரண்டாவது, எளிமையின் உச்சம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், என்னிடத்தில் ஒரு குரா ஒரு குராயின் பக்கம் நான் அழைக்கப்பட்டாலோ அல்லது திராயின் பக்கம் அழைக்கப்பட்டாலோ. இப்போ குரான்னு சொன்னா ஒரு ஆட்டினுடைய ரொம்ப, அதாவது காலுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதி, அதாவது காலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, அது ரொம்ப மட்டமாக கருதப்படக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். மட்டமாக கருதப்படக்கூடியதுன்னா அதுக்கு பெரிய மதிப்பு ஒண்ணும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த பகுதியின் பக்கம் அழைக்கப்பட்டாலும் சரி, இல்ல திரா, திரான்னு சொன்னா ஆட்டினுடைய அந்த தொடை பகுதி, கைக்கு மேல இருக்குமா இல்லையா, அதாவது அந்த கைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த பகுதி, அது வந்து ரொம்ப மதிப்பிற்குரிய பகுதியா இருக்கும், மட்டமானது கிடையாது, ரொம்ப விலை மதிப்பு இருக்கதாகவும் அதுதான் ரொம்ப சிறந்த ஒரு பகுதியாக இருக்கும் ஆட்டினுடைய பகுதியில. அப்ப அந்த பகுதியின் பக்கம் நான் அழைக்கப்பட்டாலும் நான் பதில் தருவேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னும் சொல்வாங்க, இப்படிப்பட்ட ஒரு ஆட்டினுடைய கால் ரொம்ப மட்டமாக கருதப்படக்கூடிய அந்த கால் கீழ் பகுதி, அது எனக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டாலும், அல்லது அந்த ஆளினுடைய உயர்ந்த பகுதியா இருக்கக்கூடிய அந்த கையினுடைய மேல் பகுதி, தொடை பகுதி, அது எனக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டாலும் நான் அது இரண்டையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய ஹதீஸ். இப்ப இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எளிமையினுடைய உச்சத்தை நம்ம விளங்கிக் கொள்ளலாம். மூன்றாவது ஹதீஸாக நபியின் ஒட்டகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன? இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அதுவா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஒட்டகம் இருந்துச்சு. அந்த ஒட்டகம் எத்தகையதுன்னு சொன்னா, அந்த ஒட்டகத்தை யாராலும் முந்த முடியாது, எவராலையும் முந்தி செல்ல முடியாது. அந்த அளவிற்கு ஸ்பீடாக போகக்கூடிய, ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய ஒட்டகம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இருந்துச்சு. அப்ப ஒரு சமயம் ஒரு ஆராபி வந்தார், ஒரு கிராமத்து வாசி, கிராமத்து அரபு வாசி. இந்த கிராமத்து அரபு வாசி தனக்குரிய ஒட்டகத்துல வந்தாரு. அந்த ஒட்டகத்தை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒட்டகத்தை முந்தி விட்டார். அந்த ஒட்டகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒட்டகத்தை முந்தி சென்று விட்டது. ஓ முஸ்லீம்களுக்கெல்லாம் ரொம்ப துயரமா போச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒட்டகத்தை யாரும் முந்தினது கிடையாது, இப்படிப்பட்டு ஒரு ஒரு கிராமத்துவாசியுடைய ஒட்டகம் முந்தி விட்டது என்று சொல்ல என்று சஹாபாக்கெல்லாம் கவலை அடைந்தார். இதை அறிந்து கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா ஒரு விஷயத்தினுடைய தரத்தை அந்த காலத்திற்கேற்ப உயர்த்தாமல் இருப்பது அல்லாஹ்வின் மீது என்னது அப்படி இல்லை. இந்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது, அந்த விஷயம் என்பது, அந்த வஸ்து என்பது ஒவ்வொரு காலத்துக்கேற்ப அதற்கு அதை விட சிறந்த ஒன்றாக கொண்டு வந்து அதனுடைய தரத்தை உயர்த்துவது அல்லாஹ்வின் மீது கடமையாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ நம்ம சொல்ற மாதிரி, அப்ப எப்படி இன்னைக்கு யானைக்கு ஒரு காலம் தான் பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சொல்லுவோமா இல்லையா? அப்ப அத மாதிரிதான் ஒரு விஷயம். அதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்க. இப்போ ஒரு சிறந்த ஒரு விஷயம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம், ஆனா இதை விட சிறந்த ஒரு விஷயத்தை காலத்திற்கு தோதுவார் அல்லாஹு தஆலா கொண்டு வரக்கூடியவனாக இருக்கிறான். அதாவது அல்லாஹ்வின் மீதே அது கடமையாக இருக்கின்றது. அப்ப அல்லாஹ் நிச்சயம் அதை கொண்டு வரக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. சரிங்களா? அப்ப இதுதான் இந்த பாடத்திற்கு கீழே அமையக்கூடிய மூன்று ஹதீசுகளாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. இந்த மூன்று ஹதீசுகளுக்கான கருத்து சுருக்கத்தை நம்ம பார்த்தாச்சு. இதற்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் கூடுதல் செய்திகளை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். எட்டாவது ஹதீஸ், இன்னும் அறுநூற்றி ஒன்பதாவது ஹதீஸ். இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது எட்டாவது ஹதீஸாக அமைகின்றது. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது அறுநூற்றி ஒன்பதாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க. இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொற்றும் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மா பஅஸல்லாஹு நபியன், எந்த ஒரு நபியையும் அல்லாஹு தஆலா அனுப்பவில்லை, இல்லா ரஅல் கனம, ஆடுகளை மேய்த்தவர்களாகவே தவிர எந்த ஒரு நபியையும் அல்லாஹு தஆலா அனுப்பவில்லை. இப்ப அல்லாஹ் அனுப்பிய எல்லா நபிமார்களும் ஆட்டினை மேய்த்தவர்களாகவே இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்போ கால சஹாபுஹு, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் கேட்டார்கள், வ அன்த, நீங்களுமா யா ரசூலல்லாஹ், நீங்களுமா யா ரசூலல்லாஹ் ஆடு மேய்த்தீர்கள் என்று கேட்ட பொழுது, ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅம், ஆமாம், குந்து, நான் ஆகியிருந்தேன், அர்ஆஹா, ஆடுகளை மேய்த்தவனாக நான் ஆகியிருந்தேன், அலா கராதீத லி அஹ்லி மக்கத்த, மக்காவாசிகளுக்குரிய அந்த ஆட்டினை சில கராரத்தின் அடிப்படையில், அதாவது சில தொகையின் அடிப்படையில் அதை மேய்த்தவனாக நான் இருக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அப்போ இங்க கராரீத்துன்னு சொன்னா கிராத்தினுடைய பன்மை தான் கராரீத்து.
சொல்றாங்க, கராரீத் என்பது மக்காவில் உள்ள ஒரு இடத்தின் பெயர்னு சொல்றாங்க சில பேர். அது மக்காவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தினுடைய பெயர் தான் கராரீத் என்று சில பேர் சொல்றாங்க. ஆனா அதிகமான பேர் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா, அந்த கராரீத் என்பது திருகம் அல்லது தீனாரை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஒரு நாணயத்தின் ஒரு சிறு பங்காகவும் இது பொருள் கூடப்படுகிறது என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லி தர தருகிறார்கள். அப்போ சில தீனார், சில தொகையின் அடிப்படையில வெள்ளி காசோ இல்ல தங்க காசோ அதன் அடிப்படையில கொடுத்து நான் அந்த ஆடுகளை, மக்காவாசிகளுக்குரிய அந்த ஆடுகளை வாங்கி அந்த ஆடுகளை நான் மேய்த்தவனாக இருக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதாவது அல்லாஹ் அனுப்பிய ஒவ்வொரு நபிமார்களும், இதுல நமக்கு ஷரகளை சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, அல்லாஹ் அனுப்பிய ஒவ்வொரு நபியும் தமது சமுதாயத்தை வழிநடத்துவதற்காக பயிற்சியாக முதலில் ஆடுகளை மேய்ப்பதின் மூலம் பொறுமை, கருணை, கவனிப்பு போன்ற பண்புகளில் பழகி இருந்தவர்களாக இருந்தார்கள் என்று அருமையாக அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அப்போ சரகள் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். எப்படி அல்லாஹ் இந்த காரணமாக தான் ஒரு ஆடு மேய்க்கிறது மூலமாக மக்களோடு நல்ல பரஸ்பரத்தோடு பல பழக முடியும், அந்நூனியத்தோடு பழக முடியும். இப்ப மக்கள் எளிமையான நபர்களோடு தான் மக்கள் ஒன்றி பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் எல்லா நபிமார்களையும் அல்லாஹு தஆலா ஆடு மேய்க்க வைத்தான். ஆடு மேய்த்து மக்களோடு அவர்கள் பொறுமையோடு கருணையோடு மக்களை கவனித்துக் கொள்ளக்கூடியவர்களாக அவர்கள் ஆகியிருந்தார்கள் என்பதனை நமக்கு ஷரகளை அருமையாக சொல்லித்தராங்க. பாருங்க, ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸனை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்று சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த பாடம் ஒரு பணிவை பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் கருணையை பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் இருக்கின்றது. அப்ப இதுல ஷரஹ்ல சொல்லக்கூடிய கருத்து என்ன, அல்லாஹ் எதனால நபிமார்களை அனுப்புனான்னு சொல்லும் பொழுதே நமக்கு மக்களோடு அவர்கள் பணிவோடு நடப்பதற்கும் கருணையோடு நடப்பதற்கும் தான் அல்லாஹு தஆலா நபிமார்களை ஆடு மேய்க்க வைத்தான் என்று ஷரஹ்ல நமக்கு விளக்கத்தை கொடுத்தார். அப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மாத்திரம் கிடையாது, எல்லா நபிமார்களும் கருணையை பின்பற்றியவர்களாக இருந்தார்கள், கருணையோடு நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ஒரு கருத்தினை நாம் இங்கு விளங்கிக் கொள்ளலாம். இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக ஒன்பதாவது ஹதீஸ், அறுநூற்றி பத்தாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது? வான்ஹு, இந்த ஹூடைய லமீரு இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளரான அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த ஹதீஸும் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாகவே இதுவும் இதுவும் அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்போ அவர்கள் யாரை தொற்றும் அறிவிக்கிறாங்க? அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொற்றும் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லவ் துஈது, நான் அழைக்கப்பட்டால், இலா குராயின், ஒரு குராயின் பக்கமோ, அவு திராயின் அல்லது திராயின் பக்கமோ நான் அழைக்கப்பட்டால் அஜபத்து, திட்டமாக நான் பதில் கொடுப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அப்போ ஒரு குரா குரான்னு சொன்னா ஆட்டினுடைய கால், அதாவது கறி இல்லாத பகுதி, அதுல பெருசா சதை எதுவும் இருக்காது, கறி எதுவும் இருக்காது. அப்படி கறி இல்லாத பகுதி தான் குரா என்பதாக சொல்வார்கள். அப்போ மிருகத்தினுடைய ஒரு மிக குறைந்த மதிப்புள்ள ஒரு அங்கங்களில் ஒரு அங்கமாக இந்த அங்கம் என்பது இருக்கின்றது. அதற்கு மதிப்பு பெருசா கிடையாது, அது ஒரு மதிப்பற்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதுதான் குரா. அப்ப அந்த குராயின் பக்கம் நான் அழைக்கப்பட்டாலும், அழைக்கப்பட்டால்னா ஒரு குரா விருந்துக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கப்படுறாங்க. யார சொல்லுதான் என்ற ஒரு குரா தான் இருக்கு, ஆட்டினுடைய ஒரு சிறு பகுதி, ரொம்ப மதிப்பற்ற ஒரு மட்டமான பகுதி தான் இருக்கு, அதற்கு நீங்க என்னுடைய அந்த விருந்துக்கு நீங்க வருவீங்களான்னு கேட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, லா அஜபத்து, அதற்கு நான் பதிலளிப்பேன். அதாவது அந்த விருந்திற்கு கலந்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவு திராயின் அல்லது திராயின் பக்கமோ என்று சொன்னார்கள். திராயின் சொன்னா ஆட்டினுடைய முன் சப்பை என்று சொல்லலாம். அப்போ இது ஒரு தாழ்மையான பகுதி கிடையாது, ரொம்ப என்னது ரொம்ப உயர்மிக்க ஒரு பகுதி. திராயின்னு சொல்றது ஒரு ஆட்டினுடைய அந்த தொடை பகுதின்னு சொல்லலாம். இப்ப தொடை பகுதி என்பது ரொம்ப விலையாலும் கூடினது, அது சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். அப்ப அது சுவை மிக்கதாகவும் இருக்கும், அது எது இன்னும் அது ரொம்ப உயர்ந்ததாகவும் இருக்கும் என்று நம்ம இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நமக்கு இந்த ஷரஹில அருமையாக சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதனை நமக்கு இங்க அருமையாக சொல்றாங்க. சரிங்களா? இப்ப இதுதான் விஷயம். அப்ப அப்படிப்பட்ட திராயின் பக்கம் கிரா குராயின் பக்கம் நான் அழைக்கப்பட்டாலும் நான் பதில் கொடுப்பேன். அடுத்து சொல்றாங்க, வலவு உகுதிய, இன்னும் நான் அன்பளிப்பு வழங்கப்பட்டாலும் சரியே, இளைய என் பக்கம் அன்பளிப்பு வழங்கப்பட்டாலும் சரியே, திரான் ஒரு திரா என்பது, அவ் குரான் அல்லது குரா என்பது. அப்போ ஒரு திராவோ இல்ல குரா அது என்னிடத்துல அன்பளிப்பாக வழங்கப்பட்டாலும் ல கபில் தூ, திட்டமாக நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அந்த காலினுடைய ரொம்ப உயர்ந்த பகுதியா இருக்கக்கூடிய அந்த பகுதியோ இல்ல தாழ்ந்த பகுதியா இருக்கக்கூடிய அந்த பகுதியோ, இந்த ரெண்டு பகுதியில எது எனக்கு கொடுக்கப்பட்டாலும் அதன் பக்கம் நான் அதையும் நான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக தான் இருப்பேன். அது எனக்கு அன்பளிப்பா வருதுன்னு சொன்னா அதை நான் தட்ட மாட்டேன். இது ரொம்ப உயர்ந்த உயர்ந்த இது கிடையாதுப்பா, இது ரொம்ப மட்டமானதுப்பா, இதை நீ தூக்கிட்டு போப்பா அப்படின்னு நான் சொல்லக்கூடியவனாக கிடையாது. நான் அதையும் ஏற்றுக்கொள்வேன், இதையும் ஏற்றுக்கொள்வேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பிக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது.
சரிங்களா? அப்போ இந்த ஹதீஸினுடைய இப்னு பத்தால் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸிலிருந்து விளங்கிக் கொள்ளக்கூடியது என்னன்னு சொன்னா, பரிசு மிக சிறியதாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸு கற்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னா பரிசை சிறியதாக எண்ணி ஒருவர் கொடுப்பதை தவிர்க்க தவிர்த்துக் கொள்வது அது ரொம்ப ஒரு கெட்ட செயலாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இன்னும் இப்படிப்பட்ட செயல் என்பது ஒரு பரஸ்பர அன்பும் நட்பும் வளர உதவக்கூடிய ஒரு செயலாக இந்த செயல் என்பது இருக்கின்றது என்று சொல்றாங்க. இன்னும் அழைப்பிற்கு பதிலளிக்க வேண்டும். அழைப்பில் வழங்கப்படும் உணவு அல்லது விஷயம் மிக சிறியதாக இருந்தாலும் கூட அந்த அழைப்பிற்கு பதிலளிப்பது ஒரு சுன்னத்தான ஒரு சிறந்த ஒரு காரியமாக இருக்கின்றது என்பதை நமக்கு அருமை. இதையும் நம் நாம் இந்த ஹதீஸ் மூலமாக நம்ம கற்றுக்கொள்ளலாம். இன்னும் சொல்றாங்க, இது தாழ்மையும் சமூக ஒற்றுமையும் அன்பையும் வளர்க்கக்கூடிய ஒரு செயலாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சரிங்களா? பாருங்க, ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தன்னுடைய கிரந்தத்துல ஹிபத் என்ற கிரந்த ஹிபத் என்ற பாடத்தின் கீழே மற்றும் நிக்காஹ் என்ற அந்த பாடத்திற்கு கீழேயும் தன்னுடைய சஹீஹ் நூலில இதை குறிப்பிடுகிறார்கள் என்று சொல்றாங்க. இன்னும் நசை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தன்னுடைய வலிமா வலிமாவை பற்றி வலிமா விருந்திற்குரிய அந்த பாடத்திற்கு கீழே அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸை அவர்கள் அமைக்கின்றார்கள் என்பதனை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க. அப்ப இதுதான் இந்த ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸான இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவது பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவை நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு குறைந்த ஒரு பகுதி கொடுத்தாலும் எவ்வளவு உயர்ந்த பகுதி கொடுத்தாலும் அது இரண்டையும் ஏற்றுக்கொள்வேன், அந்த இரண்டினுடைய விருந்திற்கு அழைக்கப்பட்டாலும் நான் பதிலளிப்பேன் என்று சொல்றாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு எளிமை மிக்கவர்களாக இருந்தார்கள், எந்த அளவிற்கு மக்களோடு பணிவோடு நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற விஷயங்களை எல்லாம் நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பாருங்க, அடுத்தபடியாக பத்தாவது ஹதீஸ், அறுநூற்றி பதினொன்னாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது? வான் அனசின் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால, அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கானத் நாக்கத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஒட்டகம் ஆகியிருந்தது. அல் கதுபா, கதுபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஒட்டகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆகியிருந்துச்சு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அப்போ அப்போ இந்த இப்னு குத்தை இப்னு குத்தைபா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மூன்று ஒட்டகங்கள் இருந்துச்சு மொத்தம். அதுல ஒண்ணு கஸ்வா என்று சொல்லப்படக்கூடிய ஒட்டகம், ரெண்டு ஜதா என்று சொல்லப்படக்கூடிய ஒட்டகம், மூன்று ஒத்துபா என்று சொல்லப்படக்கூடிய அலுபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஒட்டகம். இப்படிப்பட்ட ஒரு மூன்று ஒட்டகம் இருந்துச்சுன்னு நமக்கு யாரு சொல்றாங்க? இப்னு குத்தைபா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
அப்போ இங்க அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, அது அலு அது அதுபா என்பது ஒரு ஒட்டகத்தினுடைய பெயர், மற்றபடி அது காதில் வெட்டப்பட்டதற்கான பெயர் கிடையாது என்று நமக்கு இவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்போ வெட்டப்பட்டதற்கான பெயர் கிடையாதுன்னா என்ன சொல்ல வராங்க? அப்ப இந்த அதுபாவுடைய பொருளை முதல்ல விளங்கணும். ஒரு காதினுடைய ஒரு பகுதி வெட்டப்பட்டிருப்பதை அதுபா என்று சொல்கிறார்கள். அப்போ ஒரு காலில் நான் ஒரு காதில் நான்கில் ஒரு பங்கை விட அதிகமாக வெட்டப்பட்டால் அதுபா என்று சொல்வார்கள். ஒரு சிறிய வெட்டு இருந்துச்சுன்னு சொன்னா ஜதா என்று சொல்வார்கள். பாதியை விட அதிகமாக இருந்தால் முஹத்தரமா என்று சொல்வார்கள். காதினுடைய நீண்ட அளவு வெட்டப்பட்டிருந்தாலும் அதுவா என்று சொல்வார்கள் என்று சொல்றாங்க. அப்ப அந்த அதுவா என்பது மொத்தமாக காது வெட்டப்பட்ட ஒட்டகங்களுக்கு எல்லாம் அதுவா என்று சொல்வார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் இதனுடைய அர்த்தம். அப்போ இங்க நமக்கு சொல்லும் பொழுது அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய விளக்கம், இது ஒட்டகத்தினுடைய பெயர், மற்றபடி காது வெட்டப்பட்டதுனால இந்த ஒட்டகத்துக்கு ஒண்ணும் காது ஒண்ணும் வெட்டப்பட்டில்லை, இது அதுபா என்பது அந்த ஒட்டகத்தினுடைய அசல் பெயராகவே அது ஆகியிருந்துச்சு என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்லும் பொழுது ஷேக் சக்கரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய துஹ்ஃபத்துல் காரி காரி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிதாபுல சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகத்தின் பெயர் அதுபா அல்லது கசுவா அல்லது இவை இது இரண்டும் ஆகியிருந்துச்சு என்று அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் பல அறிஞர்கள், அதாவது இப்ராஹிம் தைமி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் போன்ற பல அறிஞர்கள் கூறக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அதுபா, கசுவா, ஜதா இவை மூன்றும் ஒரே ஒட்டகத்திற்கான பெயர் என்று இவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னும் சில சொல்லும் பொழுது இது மூன்று ஒட்டகம் கிடையாது, மூன்று ஒட்ட அது மூணு பெயரும் ஒரே ஒட்டகம் கிடையாது, இது மூன்றும் தனித்தனி ஒட்டகம் என்றும் சில பெயர்கள் சொல்கிறார்கள். இப்ப இத்தகைய விளக்கத்தெல்லாம் அந்த ஒட்டகத்திற்கு கீழே கூறப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அப்ப ஆக மொத்தம் அப்படி அதுபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஒட்டகம் இருந்துச்சு. அது எத்தகைய ஒட்டகம்? லா துஸ்பக்கு, யாராலும் அதை முந்த முடியாது, முந்தப்பட முடியாது, முந்தப்பட முடியாத ஒரு ஒட்டகம் அதுபா என்ற ஒட்டகம் ஆயிருந்துச்சு. இப்போ முந்தப்பட முடியாதுன்னா அந்த ஒட்டகம் அவ்வளவு ஸ்பீடாக வேகமாக செல்லக்கூடிய ஒட்டகம். அந்த ஒட்டகத்தை சாதாரணமா யாராலையும் முந்திர முடியாது, அவ்வளவு ஃபாஸ்டா நடக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்றாங்க. அவ அல்லது லா லா தகாது துஸ்பக்கு, முந்தப்படுவதை நெருங்க முடியாது. அப்ப யாராலையும் முந்தப்படவும் முடியாது, முந்தப்படுவது நெருங்க முடியாது. என்ன சொல்றாங்க, ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். முந்த முடியாது, முந்தறதுக்கு நெருங்க கூட முடியாது, கிட்ட கூட வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலா முபாலகத்துக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்த ஒரு வார்த்தை, லா தகாது துஸ்பக்கு என்ற ஒரு வார்த்தை, மிகைப்படுத்துதலை காட்டக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ அப்படி முந்தப்பட முடியாத ஒரு ஒட்டகம் என்பதை ஒட்டகம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கக்கூடியதாக இருந்தது என்று சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ அந்த சமயத்துல ஃபஜா அராபியின், ஒரு கிராமத்து வாசி, ஒரு கிராமத்து அரபிவாசி வந்தார். அலா கஊதின் லஹு, தனக்குரிய ஒரு ஒட்டகத்தின் மீது அவர் வந்தார். தனக்கான ஒரு ஒட்டகத்தை அவர் வச்சிருந்தாரு. அந்த ஒட்டகத்துல பிரயாணம் செஞ்சு வந்தாரு. வந்து ஃபஸ்ஸபகஹா, அப்பொழுது அவர் அந்த ஒட்டகத்தை முந்தி விட்டார். அந்த கிராமத்து வாசி அந்த ஒட்டகத்தை முந்தி விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹாவுடைய மீது அந்த அல்வாவாது போகுது. அந்த அல்வா என்று சொல்லப்படக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகம் இருக்குமா இல்லையா, அந்த ஒட்டகத்தை அவர் முந்திட்டார். யாரும் முந்த முடியாத ஒட்டகத்தை அவர் முந்தி விட்டார். அப்போ முந்த உடனே ஃபஷக்கதாலிக, அந்த செயல் என்பது கஷ்டமளித்தது. அலல் முஸ்லிமீன, முஸ்லிம்களின் மீது கஷ்டத்தை அளித்தது. சஹாபாக்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்பட்டுச்சு இந்த செயல். யாரும் முந்த முடியாத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை ஒரு சாதாரண கிராமவாசி முந்திட்டாரே அப்படின்னு சொல்லி சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு கொடுப்பார்களா? சஹாபாக்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்ப அந்த விட்டு கொடுக்காத தன்மையின் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்த அதிகபட்ச அது அதிக அதிகப்படியான நன்மையின் காரணமாக சஹாபாக்கள் வருத்தம் கொள்கிறார்கள், கஷ்டமளிக்கிற இந்த செயல். அப்போ கஷ்டமளிச்ச உடனே ஹத்தா இறுதியில் அரஃபஹு, அந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கி கொண்டார்கள். அப்போ சஹாபாக்கள் கஷ்டப்படுகிறார்கள். சஹாபாக்கள் இப்படி ரொம்ப துயரத்துல இருக்கிறாங்க. என்னுடைய ஒட்டகத்தை அந்த ஒட்டகம் உயர்ந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப துயரத்துல இருக்கிறாங்க என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கிவிட்டு ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம்,
ஹக்குன் அலல்லாஹி, அல்லாஹின் மீது கட்டாயமாகிவிட்டது, அவசியமாகிவிட்டது. அதாவது அல்லாஹ் தனக்குத்தானே அவசியமாக்கி கொண்டான். அல்லா யர்தஃபிஅ ஷைஉம் மினத் துன்யா, இந்த உலகத்தில் எந்த வஸ்துவும் உயர்வை அடையாது. இல்லா வதஅஹு, அந்த வஸ்துவை அல்லாஹ் கீழே தாழ்த்தியே தவிர இந்த உலகத்தில் எந்த வஸ்துவும் உயர்வை அடையாது என்பதை அல்லாஹ் தனக்குத்தானே அவசியமாக்கி கொண்டான். அல்லாஹின் மீது அவசியமானதாக இருக்கின்றது
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உலக அப்ப இந்த உலகத்துல ஒரு வஸ்து இருக்குதுன்னு சொன்னா அந்த வஸ்துவை காலத்திற்கேற்ப அதை விட சிறந்த ஒரு வஸ்துவை கொண்டு வந்து அல்லாஹு தஆலா உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப காலத்திற்கேற்ப ஒரு விஷயம் தான் நம்ம சிறந்தது நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதை விட ஒரு சிறந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா உருவாக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி உருவாக்கக்கூடியது அல்லாஹின் மீதே கடமையாக இருக்கின்றது. அப்ப அல்லாஹ் கட்டாயமாக அதை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹின் மீது கடமையாக இருக்குதா இந்த வார்த்தையை வச்சு தப்பா வழங்கிடக்கூடாது. ஃபர்து என்று வந்துடாது. அல்லாஹ்விற்கு கடமையா இருக்குதா, அல்லாஹ்விற்கு கட்டாய கடமை இருக்குதா அப்படின்னு தப்பான நோக்கத்துல நம்ம எடுத்துக்க கூடாது. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தை என்னன்னு சொன்னா அவன் கண்டிப்பா அதை செய்வான்ப்பா அப்படின்னு சொல்லுவான் இல்லையா? அது அவன் மீது கடமைன்னா என்ன அர்த்தம்? அவன் கண்டிப்பா அதை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். அதுல இருந்து அவன் தப்பவே மாட்டான், அதை அவன் விட்டு விட்டுறவே மாட்டான், அதை கண்டிப்பா செய்யக்கூடியவனாக இருப்பான் என்ற ஒரு உறுதியை காட்டும் விதமாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய வார்த்தையை நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். சரிங்களா? பாருங்க, ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் அறிவித்தார்கள்.
தன்னுடைய புகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தன்னுடைய சஹீஹ் கிதாபுல ஜிஹாத் என்ற பாடத்திற்கு கீழேயும் ரிகாக் என்ற அந்த பாடத்திற்கு கீழேயும் இந்த ஹதீஸை அறிவித்து தருகிறார்கள். இன்னும் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தன்னுடைய ஜிஹாது என்ற அந்த பாடத்துல சுனன் என்ற கிதாபுல ஜிஹாத் என்ற பாடத்திற்கு கீழே இந்த ஹதீஸை இவர்களும் பதிவு செய்து தருகிறார்கள் என்ற அந்த கூடுதல் செய்திகளையும் நமக்கு ஷரஹின் மூலமாக அருமையாக சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸானதும் இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பணிவையும் நாம் விளங்கிக் கொள்ளலாம், அல்லாஹ்வினுடைய செயல்பாட்டையும் நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பணிவு காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருந்தா அவங்க கேட்டிருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன கேட்டிருக்கலாம்? நான் ஒரு தலைவன், என்னுடைய ஒட்டகத்தை ஒருத்த முந்திட்டான்னு சொன்னா அந்த செயலுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன வேணா செஞ்சிருக்கலாம். அதாவது அதற்கான உரிமை இருக்குன்னு சொல்ல வரேன். இந்த காலத்துல ஒரு அரசர் இருக்கிறார், ஒரு அரசர் ஒரு ஒட்டகம் வச்சிருக்கிறார், ஒரு குதிரை வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அந்த குதிரையை ஒரு சாதாரணமான ஒரு அடிமையினுடைய குதிரை முந்திரிச்சுன்னு சொன்னா அவனுக்கு எவ்வளவு கடுப்பாகும், அவனுடைய ஈகோ எவ்வளவு தூண்டப்படும். அந்த அரசன் பொறுமையோடு இருப்பானா? அப்படி அவன் இருந்தால், பொறுமையோடு இருந்தால் அவன் சிறப்புக்குரிய அரசன், சிறந்த ஒரு அரசன். அப்படி பொறுமையாக இருந்து அப்படி தாழ்மையோடு எளிமையோடு வாழ்ந்தவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையை விளங்கிக் கொள்ளலாம், பணிவையும் நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்ப அல்லாஹு தஆலா இப்படி ஒரு வஸ்துவை விட ஒரு வஸ்துவை சிறந்த ஒரு வஸ்துவாக கொண்டு வரக்கூடியவனாக இருக்கிறான் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸ் என்பது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த பாடத்துல இந்த அறுநூற்றி ஒன்பதாவது ஹதீஸ், அறுநூற்றி பத்தாவது ஹதீஸ், அறுநூற்றி பதினொன்னாவது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீஸ்களுக்கான தர்ஜுமாக்களையும் முழுமையான செய்திகளையும் பற்றி நாம் பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த எழுபத்தி இரண்டாவது பாடமான இந்த பாடத்தில் சொல்லப்படக்கூடிய செய்திகள், அதில் குறிப்பிடக்கூடிய ஹதீஸுகள், ஆயத்துகள், மற்ற செய்திகளை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.